எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குக்கிங் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மீதமான இட்லி மாவில் குட்டீஸ்க்கு அஞ்சே நிமிஷத்தில் கிறிஸ்பியாக டேஸ்டியாக evening snacks எப்படி பண்ணலாங்கிறதான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. எப்பயுமே நம்ம இட்லி தோசை சுட்டது போக கடைசியாக ஒரு ரெண்டு கரண்டி மாவு மீதமாகும். அதை என்ன பண்ணுறதுனே தெரியாது. ஒன்று நம்ம கீழே ஊற்றிடுவோம், இல்லை அப்படின்னா தக்காளி வெங்காயம் தாளித்து போட்டு பணியாரம் மாட்டம் செய்வோம். அதுலேயே வந்து இப்போ evening snacks எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். ரெண்டு கரண்டி இட்லி மாவை நான் ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி இந்த மாவு புளிச்சிருக்கு, அதனால் இது கூட வந்து பேக்கிங் சோடா அந்த மாதிரி எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. எனக்கு மாவு தோசை மாவு பதத்தில் இருக்குது. இன்னுமே கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாவில் கால் கப் அளவுக்கு வெள்ளை ரவை ஆட் பண்ணிக்கிறேன். ரவை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எனக்கு வந்து தோசை மாவு பதத்துக்கு இருக்குது, இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வேணும் அப்படிங்கிறதுக்காக வெள்ளை ரவை ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே வந்து ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச பச்சை மிளகாய் ரெண்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நம்ம ஆட் பண்ண வேண்டியதில்லை, ஏன்னா ஆல்ரெடி நம்ம மாவில் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து ஒரு மூணு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. மூணு நிமிஷம் கழித்து மாவில் வெங்காயம் நல்லாவே தண்ணி விட்டுருக்கும். வெள்ளை ரவை ஆட் பண்ணியிருக்கனால நல்லா உப்பி வந்திருக்கும். இப்போ கிறிஸ்பினஸ்க்காக கால் கப்பு அளவுக்கு அரிசி மாவு நான் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தாமல் இருந்துச்சுன்னா உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அடுப்பில் ஆல்ரெடி எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். எண்ணெய் காஞ்சிருச்சா இல்லையான்ட்டு சின்னதாக ஒரு மாவு உருண்டை போட்டு பாருங்கள். எண்ணெய் காஞ்சதுமே நாம் கலந்து வச்சுருக்கிற இட்லி மாவை எண்ணெயில் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நாம் போண்டாக்கு போடுற ஷேப்பில் கூட போட்டுக்கலாம், இல்லை அப்படின்னா உளுந்து வடைக்கு நம்ம எப்படி தட்டுவோமோ அந்த மாதிரி ஷேப்பில் கூட போட்டுக்கலாம். மாவு சேர்த்துன உடனே கரண்டி போட்டு திருப்பி விடாதீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து கரண்டி வச்சு திருப்பி விடுங்க.
நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதுமே நாம் எண்ணெயிலேருந்து தனியாக எடுத்து பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ நம்ம டீ கூட evening snacks வந்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். வெறும் பத்தே நிமிஷத்தில் நமக்கு ஒரு evening snacks ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு ஒரு evening snacks ரெடி ஆயிடுச்சு பத்தே நிமிஷத்தில். கண்டிப்பாக இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி குக்கிங் ரெசிபிஸ் பார்க்கணுன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.